எல்லா நண்பர்களுக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, கருப்பட்டி வச்சு காஜி கத்திரி எப்படி செய்கிறதுன்னு தான் ஃபுல் வீடியோ பார்க்க போகிறோம். அதில் வந்து நம்ம சன்ட்ரா, முந்திரி, பிஸ்தா இதெல்லாம் மசாலா மாதிரி ரெடி பண்ணி சன்ட்ரா ஒயிட் வச்சு ரெண்டா பக்கம் கருப்பட்டி முந்திரி கருப்பட்டி வச்சு கத்திரி ட்ரையில் தேய்ச்சி நம்ம கட் பண்ணுறோம். அது சாப்பிட்றதுக்கும் அருமையாக இருக்கும். ஏன்னா ரெண்டு பக்கம் கருப்பட்டி செஞ்சு முந்திரிலே கருப்பட்டி செய்கிறதுனால அது இது சேர்த்து சாப்பிடும்போது நல்லா அருமையான டேஸ்ட்டாக வரும். அது எப்படி செய்யுதுன்னு நம்ம ஃபுல் வீடியோவை பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு முந்திரி நம்ம ஒரு கிலோ எடுத்துக்கலாம். ஒரு கிலோ நம்ம நைஸ் பண்ணி இந்த மாதிரி முழு முந்திரி எடுத்து நம்ம நைஸ் பண்ணி வச்சுக்கலாம். அதே மாதிரி கருப்பட்டியும் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இதை நல்லா நைஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், முழு முந்திரியை நம்ம போடுறோம். நல்லா பூராத்தையும் நைஸ் பண்ணி இந்தளவுக்கு நைஸ் இருக்கணும் பாருங்கள். இந்தளவுக்கு நைஸ் இருக்கணும். நம்ம பூரா முந்திரியை நைஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நான் வந்து 1 கிலோ முந்திரி எடுத்திருக்கேன். அரை அரை கிலோ 2 வாட்டி போட்டு நைஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம ஒரு ட்ரை தான் போட போகிறோம். அதனால் 1 கிலோ முந்திரி நைஸ் பண்ணது போதுமானது. அதையும் நல்லா நைஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். ரொம்ப ஈஸியான மெத்தடில் karupatti Kaji katli போடலாம் வாங்க. இது பேர் வந்து karupatti Kaji katli masala katli அப்படின்னா பூரா நைஸ் பண்ணியாச்சு. அடுத்து வந்து நம்ம கருப்பட்டி 1 கிலோ எடுத்துக்கலாம். ஏன்னா ஒன்றுக்கு ஒன்று போட்டுடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, டேஸ்ட் நல்லா வரும். பாருங்கள், 1 கிலோ கருப்பட்டி எடை போட்டிருக்கேன். இது வந்து இப்போ நைஸாக நம்ம தூள் பண்ணி எடுத்துக்கலாம். கருப்பட்டிலே ஒரு 2 விதமான கருப்பட்டி இருக்கு உங்களுக்கு. நல்லா பியூரு பிளாக் கலராக இருக்குது. இது கொஞ்சம் கலர் கம்மியாகவும் இருக்குது. நல்லா தூள் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம கருப்பட்டி வந்து தனியாக காய்ச்சி வடிகட்டணும் அதை. ஏன்னா அதில் மண் இதெல்லாம் இருக்கும், கொஞ்சம் கல் மண்ணெல்லாம் இருக்கும். அதனால் நம்ம தனியாக தண்ணி ஊற்றி நல்லா காய்ச்சி வடிகட்டி தான் நம்ம டைட் பண்ணணும் இதை.
தூள் பண்ணியாச்சு. இப்போ நம்ம இதை தண்ணி ஊற்றி நல்லா காய்ச்சிக்கலாம். நல்லா இப்போ 1 லிட்டர் தண்ணி போல் ஊற்றி நல்லா காய்ச்சி இந்த மாதிரி வடிகட்டிக்கலாம். நான் ஏற்கனவே சூடு பண்ணிட்டேன் பாருங்கள். சும்மா லைட்டாக ஒரு கொதி வர அளவு சூடு பண்ணால் போதும், ரொம்ப சூடு பண்ண அவசியம் இல்லை. எதுக்குன்னா அந்த கருப்பட்டி நம்ம கரைஞ்சி தனித்தனியாக அதில் கன்ஃபார்மாக மண் கல் இருக்கும். அதனால் நம்ம வடிகட்டிக்கிறது பெஸ்ட்டு. வடிகட்டியாச்சு. நம்ம இதை வந்து நல்லா டைட் பண்ணிக்கலாம். அடுப்பு பற்ற வச்சு ஃபுல் டைட் பண்ணிக்கலாம். பாருங்கள், கொதிக்குது. கொதித்து நமக்கு நல்லா ஃபுல் டைட் வந்துட்டோம். நல்லா இந்த மாதிரி நல்லா கொதிக்க விட்டோம்னா நமக்கு டைட் கொடுக்கும். நம்ம அடித்து வச்சுக்கிற முந்திரியை ஓரளவுக்கு நல்லா டைட் வந்துடுச்சு பாருங்கள். இப்போ முந்திரி அரைச்சி வச்சுக்கிற முந்திரி நம்ம போட்டு கிண்டிடலாம். ஃபுல்லாக டைட் ஆகிடுச்சு பாருங்கள். நம்ம 1 கிலோவுக்கு தான் இப்போ போட்டிருக்கோம். 1 கிலோ முந்திரி, 1 கிலோ கருப்பட்டி ரெண்டும் சேர்த்து தான் நம்ம இப்போ செய்ய போகிறோம். ஓரளவு நல்லா டைட் வந்துடுச்சு. நல்லா டைட் பண்ணி போட்டுக்கலாம். ஏன்னா லூஸில் போட்டாச்சுன்னா ரொம்ப நேரம் கிண்டணும். அதனால் நல்லா டைட்லேயே போட்டுக்கலாம். இப்போ ஓரளவுக்கு நல்லா டைட் கொடுத்துருச்சு. இப்போ நம்ம முந்திரி போட்டு கிண்டிக்கலாம். அவ்வளோதான். நல்லா ஒரு 10 நிமிஷம் அடித்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம கேமரா செல்லில் இருக்கிறதுனால நம்ம கலர் கொஞ்சம் டிம்மாக தான் தெரியுது. ஆனால் கலர் நல்லா அருமையான கலரில் வருது பாருங்கள். இன்னும் கூட நல்லா கலரு சாக்லேட் கலரில் வரும். நமக்கு கேமரா அந்தளவுக்கு குவாலிட்டி இல்லாததுனால கலர் கொஞ்சம் டிம்மாக தெரிற மாதிரி இருக்குது. நல்லா கிண்டிக்கலாம். ஒரு 10 நிமிஷம் நல்லா அடித்து எடுத்துட்டோம்னா முந்திரி நல்லா டேஸ்ட்டாக அருமையாக நல்லாயிருக்கும். ஓரளவுக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி சைடில் விட்டு நம்ம ஆற வச்சுக்கலாம். ஒரு 10 நிமிஷம் 1/4 மணி நேரம் ஆறணும். அது வரைக்கும் நம்ம வந்து நம்ம அந்த முந்திரி மசாலா ரெடி பண்ணிக்கலாம் வாங்க.
முந்திரி மசாலாவுக்கு அரை கிலோ நம்ம முந்திரி எடுத்திருக்கோம். முழு முந்திரி அரை கிலோ. லைட்டாக தூள் பண்ணிக்கலாம். முழு முந்திரி போடலாம், இல்லை ஆப் முந்திரி கூட போடலாம், இல்லை 4 பீஸ் முந்திரி அது மாதிரி கூட நம்ம போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம கையில் முழு முந்திரி இருக்கிறதுனால போட்டுக்கிறோம். இந்த மாதிரி ரெடி ஆயிடுச்சு. அடுத்து இந்த மாதிரி லிக்விட் குளுக்கோஸு கட்டாயம் நமக்கு தேவை. பிஸ்தா கொஞ்சம் போட்டுக்கலாம். போட்டு குளுக்கோஸ் போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணலாம். லைட்டாக எல்லாத்தையும் தூள் பண்ணிக்கலாம். நம்ம அடித்து வச்ச ஒயிட் முந்திரி நான் வச்சுருக்கேன் கொஞ்சம், அது வந்து இதுக்குள்ளே போட்டு மிக்ஸ் பண்ணணும். லிக்விட் குளுக்கோஸும் அதுவும் சேர்ந்து மிக்ஸ் பண்ணால் தான் நமக்கு அந்த பசை கிடைக்கும். ஏன்னா வெறுமனே குளுக்கோஸ் போட்டு நம்ம பிணைய முடியாது. பாருங்க, ஓரளவுக்கு இந்த அளவுக்கு தூள் ஆயிடுச்சு. இப்போ இந்த அடித்து ஒயிட் கலரில் முந்திரி நான் எடுத்து வச்சுருக்கேன், அதனால் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மசாலாவுக்கு வந்து அந்த முந்திரி போட்டு குளுக்கோஸ் ரெண்டும் போடும்போது நமக்கு இந்த பருப்பி ட்ரேயில் நம்ம தேய்க்கிறதுக்கு நல்லா வசதியாக இருக்கும். அதனால் நான் அது கொஞ்சம் போட்டுக்கிறேன். பாருங்கள், குளுக்கோஸ் கொஞ்சம் போட்டுக்கலாம். இதை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். குளுக்கோஸும் ஒரு 50 கிராம் போல் போடணும். ஒரு அரை கிலோவுக்கு ஒரு 50 கிராம் போல் போட்டு பிசைஞ்சிக்கணும். எதுக்கு அந்த குளுக்கோஸுனால் நமக்கு காயாமல் இருக்கும், இன்னொன்று பசத்தன்மை நல்லா வரும். எத்தனை நாள்னாலும் ஒரே மாதிரி இருக்கும், டைட்டும் ஆகாது லூஸும் ஆகாது, ஒரே மாதிரி நல்லா காயாமல் சாப்பிட்றது டேஸ்ட்டாகவும் நல்லா அருமையாக இருக்கும். அதனால் அந்த குளுக்கோஸை நம்ம இதில் சேர்த்துக்கிறோம். பிணைஞ்சு இந்த மாதிரி உருண்டை கட்டியாச்சு. இப்போ அதே கத்திரி ட்ரேயில் கீழே ஒரு கவர் போட்டு நம்ம இதை நல்லா கத்தி ட்ரை ஃபுல்லாக நம்ம தேய்ச்சி வச்சுக்கலாம். ஏன்னா நம்ம 3 பட்டி ஏற்றணும் அதுக்கு. ஃபஸ்ட்டு ஒரு லேயர் சாக்லேட்டு, சரி இது கருப்பட்டி இதை வந்து மெலிசாக தேய்ச்சி வச்சுருக்கோம். ரெண்டாவது இதையும் அதே மாதிரி தேய்ச்சி வச்சுக்கலாம். கீழே ஃபஸ்ட்டு கருப்பட்டி இது, அதுக்கப்புறம் மேலே இந்த ஒயிட்டு, அதுக்கு மேலே கருப்பட்டி, இது மூணையும் நம்ம செட் பண்ணணும். அதனால் 3 ட்ரையில் இந்த மாதிரி நம்ம க்ளீனாக தேய்ச்சி வச்சுக்கணும்.
ஒயிட் ஓரளவுக்கு தேய்ச்சி வச்சு ஓரம் வச்சாச்சு. அடுத்து இந்த கருப்பட்டி இதை பாதி பாதியாக எடுத்துக்கலாம், ரெண்டாக பிரிவாக. ஏன்னா ஒவ்வொரு கிலோ போட்டது நம்ம 2 கிலோ சரக்கு இருக்கும். அதனால் ஒரு ஒரு கிலோ சரக்கு எடுத்து இந்த மாதிரி ட்ரையில் நல்லா மெலிசாக தேய்ச்சிக்கலாம். ரொம்ப தப்பமாக இருக்கக்கூடாது. 1 கிலோ எடுத்து மெலிசாக இந்த மாதிரி நல்லா தேய்ச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். கீழே நம்ம வந்து பேப்பர் போட்டுக்கிறது ரொம்ப பெஸ்ட்டு. எதுக்குன்னா தட்டில் ஒட்டாமல் க்ளீனாக இருக்கும், நம்ம கவுக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். அதனால் நான் இப்போ இதை வந்து ஃபஸ்ட்டு கீழே கருப்பட்டி, அதுக்கு மேலே ஒயிட்டு, அதுக்கு மேலே கருப்பட்டி, இது மூணும் போட போகிறேன். அதனால் இது கீழே வந்து நான் இப்போ கவர் போடலை. ஏன்னா நான் கட் பண்ணி எடுக்கும்போது இதே ட்ரையில் தான் கட் பண்ணி எடுக்க போகிறேன். அதனால் கவர் போடலை நான். ஃபஸ்ட்டு ஒரு லேயர் கவர் வேண்டாம். பாருங்கள், க்ளீனாக லெவல் பண்ணியாச்சு இதை. அடுத்து இப்போ நம்ம இது மேலே வந்து ஒயிட் தேய்ச்சி வச்சுக்கிற ஒயிட்டை அப்படியே கவுக்க போகிறோம். பாருங்கள், தேய்ச்சி வச்சுக்கிற இந்த ஒயிட்டு முந்திரி அப்படியே வச்சு செட் பண்ணி கவுக்க போகிறோம். கவுத்தாச்சு. மேலே இருக்கிற அந்த பேப்பரை எடுத்துகிட்டு செட் பண்ணிக்கலாம். எதுக்கு அந்த பேப்பர்னால், பேப்பர் போட்டு இது பண்ணோம்னா பாருங்க க்ளீனாக ஒட்டாமல் க்ளீனாக வந்துடும். பேப்பரெல்லாம் ஒட்டிக்கும், அப்புறம் நமக்கு தட்டில் கொட்டும் போது க்ளீனாக வராது. க்ளீனாக தேய்ச்சி வச்சு பாருங்கள், கீழே கருப்பட்டி இருக்குது, அதுக்கு மேலே இது இந்த ஒயிட் போடுறோம். அதுக்கு மேலே நம்ம கருப்பட்டி தேய்ச்சி மேலே ஃபில் பண்ணுறோம். பாருங்கள், அந்த இன்னொரு 1 கிலோ முந்திரியை வந்து நம்ம பேப்பரில் வச்சு தேய்ச்சிக்கலாம் இதை. ஏன்னா நம்ம கவுக்கணும், அதனால் பேப்பரெல்லாம் கவுக்க வராது, ஒட்டிக்கும். அதனால் பிளாஸ்டிக் பேப்பர் போட்டு நல்லா தேய்ச்சிக்கலாம். அதே மாதிரி ட்ரை ஃபுல்லாக தேய்ச்சி அது மேலே கவுத்துக்கலாம். ஓரளவுக்கு நெருக்கி நம்ம தேய்ச்சாச்சு. கேப் இல்லாமல் நம்ம தேய்ச்சிட்டோம்னா, ஏன்னா அந்த ட்ரை கரெக்டாக நமக்கு உக்காரும். ஃபுல்லாக அந்த மாதிரி தேய்ச்சி வச்சு இப்போ அது மேலே வச்சு கவுத்து விட்டுடலாம். கவுத்தாச்சு. ஃபஸ்ட்டு கீழே karupatti katli, அதுக்கு மேலே அந்த மசாலா கத்திலி, அதுக்கு மேலே karupatti katli, இது மூணையும் செட் பண்ணிடலாம்.
எப்பவுமே அது மேலே கொட்டி நல்லா பேலன்ஸ் பண்ணிடணும். ஏன்னா அப்போ தான் கீழே இருக்கிறது மேலே இதெல்லாம் க்ளீனாக ஒட்டும். ஒட்டி மறாத நாள் தான் நம்ம கட் பண்ணணும். ஓரளவுக்கு நம்ம காஞ்சிருச்சு, கட்டிங் போட்டுட்ருக்கோம். பாருங்கள், க்ளீனாக கட்டிங் போட்டுட்ருக்கோம். ஏன்னா இது டைமண்ட் பீஸுன்றதால இந்த மாதிரி சைடில் வச்சு கட் பண்ணணும். ஸ்கேல் அந்த மாதிரி சைடில் வச்சு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். எல்லாத்தையுமே லைன் போட்டுடலாம். சில்வர் ரேக்கு வந்து கட் பண்ணிவிட்டு நம்ம மேலே அடிச்சுக்கலாம். ஏன்னா அப்படியே அடிச்சுட்டு நம்ம ஸ்கேல் வைக்கும்போது ஸ்கேல்லேயே பாதி ஒட்டிக்குது. அதனால் கட் பண்ணிட்டு அதுக்கு மேலே ஒட்டிக்கலாம். எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துடலாம். பாருங்கள், டைமண்ட் பீஸ் க்ளீனாக வந்துடுச்சு. ஓரளவுக்கு கட்டிங் எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. நம்ம இப்போ பீஸை டைமண்ட் பீஸ் எப்படி எடுத்து பார்க்கணும்னு பார்க்கலாம். பாருங்கள், டைமண்ட் பீஸ் க்ளீனாக இருக்குது. கீழே ஒரு லேயரு karupatti Katli, மேலே ஒரு லேயரு கருப்பட்டி சென்டரை பாருங்கள் முந்திரி. இது மூணு சேர்த்து சாப்பிடும்போது அவ்வளோ அருமையான டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியான ஸ்வீட்ஸும் சாப்பிடும்போது அவ்வளோ அருமையாக இருக்கும் பாருங்கள். அந்த முந்திரி ஒன்று போல் கட்டிங் சூப்பராக வந்துருக்கு பாருங்கள். நான் இப்போ இதை வச்சுட்டு சில்வர் ரேக் அடித்து நான் ட்ரையில் ஜோடிச்சு வச்சிடுறேன். உங்களுக்கு திருட்டுங்கோசம் நான் பேர்த்து காட்டினேன் பாருங்கள். இப்போ சில்வர் ரேக் நான் அடித்து நான் ட்ரையில் க்ளீனாக அடிக்கிருக்கேன். சென்டரை ஒயிட்டில் போட்டிருந்தால பார்க்குறதுனால அருமையாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு அருமையான டேஸ்ட்டாக இருக்கும். சரி நண்பர்களே, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் இன்னொரு வீடியோவில் நம்ம சந்திப்போம். நன்றி, வணக்கம்.